திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் EMI மாதத்தவணை. 1 ரூபாய் கட்டுங்கள், செல்போன் உங்களுக்கு தரப்படும். 500 ரூபாய் கட்டுங்கள், பைக் எடுத்து கொண்டு செல்லுங்கள். 5000 ரூபாய் கட்டுங்கள், கார் எடுத்து செல்லுங்கள் என்று தூண்டில் போட்டு நடுத்தர மக்களை ஒரு கடன்காரன் ஆக்கிவிடுகிறார்கள். அவர்களுக்கு பேராசை ஏற்படுத்தி அவர்கள் அந்த பொருள்களை ஏசி, டிவி என்று பல பொருள்கள் மாத தவணையில் கொடுத்து விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, லோன் வேறு கொடுத்து விடுகிறார்கள். இதை 2 மாதம் அவர்கள் கட்ட தவறினால் வீட்டில் வந்து அடியாட்களை வைத்து அந்த பொருட்களை அள்ளி கொண்டு போய் விடுகிறார்கள். அவர்களுக்கே தெரியாமல் காரை எடுத்து போய் விடுகிறார்கள். அவர்களுக்கே தெரியாமல் பைக்கை எடுத்து விட்டு போகிறார்கள். இப்படி நடுத்தர மக்களை நசுக்கும் ஒரு கூட்டம், கொள்ளையடிக்கும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. மாதத்தவணை என்கின்ற முறையில் கொள்ளையடிக்கும் அந்த கூட்டத்தை பற்றியும் அவர்களின் அடியாட்கள் பலத்தை பற்றியும் சொல்லுகின்ற படம்தான் EMI மாதத்தவணை என்கின்ற திரைப்படம். கதைநாயகனாக சதாசிவம் சின்ராஜ் நடித்திருக்கிறார். இவர்தான் படத்தை தயாரித்து இயக்கியிருக்கின்றார். நாயகியாக சாய் தன்யா. இருவரும் ஒரு தேர்ந்த ஜோடியாக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இந்த படத்தின் கதை என்ன என்று பார்ப்போம். ஓசூர் அருகே உள்ள மாம்பழ சாறு நிறுவனத்தில் வேலை பார்க்கும் நாயகன் அதே நிறுவனத்தில் புதிதாக வேலைக்கு வரும் நாயகியை கண்டதும் காதல் கொள்கிறார். காதலியை மயக்க அவளை தன் இருக்கையில் அமர்த்தி கொண்டு செல்ல புதிய பைக் 2.5 லட்சம் ரூபாயில் EMIயில் மாத தவணை முறையில் எடுக்கின்றான். காதல் கைகூடி திருமணத்தில் முடிய மனைவிக்கு திடீர் என்று ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க திருமண கிஃப்டாக புதிய கார் தவணை முறையில் எடுத்து கொடுத்து அசத்துகின்றார். நல்ல வேளையில் இருக்கிறோம் என்ற நம்பிக்கையில் EMIயில் கார் பைக் எடுத்து மகிழ்ச்சியாக செல்கிறது அவருடைய வாழ்க்கை. 2 மாதத்தில் அவருக்கு வேலை போய்விடுகிறது. அடுத்த வேலை தேடத் தொடங்குகிறார். அதே நேரத்தில் மாத தவணையில் வாங்கிய கார் பைக் EMI கட்டவில்லை என்று ஃபோன் மேல் ஃபோன் அடித்து அடியாட்கள் நேரடியாக வந்து தொல்லை தருகிறார்கள். பைக்கை மற்றும் காரை எடுத்து செல்கிறார்கள். அவன் கார் பைக் டியூ கட்டினாரா, மாதத்தவணை முறையில் அவர் பட்ட கஷ்டம் என்ன, அவமானம் என்ன என்பதை மீதி கதை சொல்கிறது. முதல் பாதி நாயகன் நாயகி அந்த காதல் வளர்ப்பதிலேயே செல்கிறது. இரண்டாம் பாதியில்தான் கதை முக்கியமான மாதத்தவணை என்றால் என்ன, ஒரு கொள்ளை கூட்டம் எப்படி நடுத்தர வர்க்கத்தை ஆட்டி படைக்கிறது, எப்படியெல்லாம் இம்சைப்படுத்துகிறது, அவஸ்தைப்பட வைக்கிறது என்பதுதான் இன்ட்ரோலுக்கு பிறகு உள்ள கதை சொல்லும் போக்கு. கதாநாயகன் Sadasivam சின்ராஜ் நாயகன் டைரக்டர் என்று இரண்டு வேலையும் சரியாக செய்திருக்கிறார். மாதத்தவணையில் பொருட்கள் வாங்கிவிட்டு பிறகு அல்லல் படும் அவதிப்படும் நடுத்தர மக்களின் போராட்டத்தை கதாபாத்திரங்கள் மூலம் மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கின்றார், புரிய வைத்திருக்கின்றார். நாயகி சாய் தன்யா தனக்கான காதலிக்கும் வேலையை செவ்வன செய்கிறார். மனைவிக்குரிய வேலையும் நடிப்பையும் சரியாக செய்திருக்கிறார். நாயகியின் அப்பாவாக இயக்குனர் பேரரசு வந்து போகிறார். நாயகனின் அம்மாவாக செந்தி குமாரி சிறப்பாக செய்திருக்கிறார். தொப்பை பாண்டியாக பிளாக் பாண்டி கதாநாயகனின் நண்பனாக வந்து கிச்சு கிச்சு மூட்டுகிறார். OAK Sundar, Lollu Sabha Manohar முகம் காட்டுகிறார்கள். EMIயில் பொருட்கள் வாங்கி அவதிப்படுகின்றவர்கள், அவஸ்தைப்பட்டவர்கள் இதை பார்த்து தங்களை திரித்து கொள்வார்கள் அல்லது ஆறுதல் அடைவார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பார்க்கலாம். நடுத்தர மக்கள் குறிப்பாக இந்த படத்தை பார்ப்பது அவசியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.